Hello friends, welcome to my channel. இப்போ இந்த கூடை இது பாருங்கள், போன வீடியோவில் காமிச்சது அடி போட்டு காமிக்கிறேன்னு இந்த போட்டு முடிச்சாச்சு அடி. இப்போ இந்த ஜாயிண்ட் இந்த இது பண்ணுறது பார்க்குறேன். இந்த பச்சை இதில் போட்டு எல்லோ கலரு இது பண்ணலான் இருக்கேன். இது இருங்க, அந்த அடுத்த இது லைன் ஆரம்பித்து இந்த மோனை திருப்புறதை காமிக்கிறேன். பாருங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போ எடுக்கிறதுக்கு வீடியோ. இந்த கலரு காம்பினேஷன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து இந்த க்ரீன் வந்து பார்ட்ரு கட்டுற மாதிரி ஃபுல்லாக எல்லோ போடணும். எல்லோவில் க்ரீன் டிசைன் வரும்.
வலிக்கிட்டு வருது பாருங்க. இந்த இதோட முடிஞ்சுதா? அடுத்தது இந்த இதில் விட்டு அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்படியே வரிசையாக போடணும். இந்தாருங்க, மொனை, இந்த மொனை திருப்பியாச்சு. இது அப்படியே வந்து ஃபுல்லாக போடணும். இந்த ஃபுல்லாக போட்டு இந்த பக்கம் இந்த மொனை திருப்பி அது இந்த இப்போ இந்த ஃபுல்லாக போட்டோன்னா உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன். இந்த இதை போட்டாச்சு. இப்போ இந்த மொனை திருப்பணும். இந்த இருங்க, திருப்பியாச்சுங்க. அப்படியே போட்டு வர வேண்டியதுதான். இப்போ இந்த ஒரு லைனு இந்த முகனையை எல்லாம் இது பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆரம்பிச்சுட்டு அப்படியே கரெக்டாகிடும்.
இந்த ஒயர் அப்படியே முறுக்கிக்குது. இது ஃபுல்லாக அப்படியே இந்த மஞ்சள் போட்டுடணும். மஞ்சள் அப்படியே இது வரைக்கும் ஃபுல்லாக திருப்பி இப்படி போட்டுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு லைன் எல்லோ கலர் முடித்தாச்சு. இன்னொன்றும் எல்லோ கலர் தான் போடணும். இன்னும் அடுத்த லைனும் எல்லோ தான் ஆரம்பிக்கிறேன். ரெண்டாவது லைனும் எல்லோ ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அப்புறம் டிசைன் ஆரம்பிக்கணும். ரெண்டு லைன் போட்டு முடிச்சிடுறேன். இந்த ஒயரை நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கணும். இந்த எல்லோ ஒயரை இந்த இப்படி டைட்டாக இழுத்து பிடிக்கணும். அப்போ தான் இதாக போடலாம்.
இந்த சங்கிலி அதை அப்படியே மேலே மேலே போட்டுக்கிட்டே வரணும். அப்படியே உள்ற விட்டு அதை அப்படி உள்ற இழுக்கணும். இதை ரெண்டையும் இது உள்ள இது புரியுதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி தனியாக இந்த சங்கிலி மாத்திரம் போட்டு காமிச்சிட்டு அப்புறம் திருப்பி இந்த ஒவ்வொன்றும் எப்படி போடுறதுங்கிறத காமிக்கிறேன். இந்த ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அடுத்தது டிசைன் ஆரம்பிக்கணும். அது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.